ஹாய் மக்களே, இன்றைக்கி சிறுகீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். கீரையை க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாங்க. சிறுகீரை கடையலுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாங்க. பாருங்கள், கீரை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க நான் எடுத்துருக்கேன். தக்காளி 1, 2 காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்து பருப்பு எடுத்துருக்கேங்க. கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் பூண்டு லாஸ்ட்டாக இடித்து போடுறதுக்குங்க. குழம்பு மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க கொஞ்சம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கீரை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. கீரை நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேகட்டுங்க. இப்போ கீரையில் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடைஞ்சிக்கலாங்க. கீரையை கடைஞ்சிட்டு பார்க்கலாங்க. கடைய போகும்போது உப்பு சேர்த்துக்கலாங்க, அப்போ தான் கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.